Hi hello welcome back to Mudhal Naal channel. இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். சென்னை டி நகர் உஸ்மான் ரோட்டில் இருக்கிற JK fancy இந்த ஷாப்பில் தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இந்த ஷாப்பு எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டி நகர் பஸ் டெர்மினஸுக்கு பக்கத்தில் இருக்கிற சிவ விஷ்ணு கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்குது JK fancy. இந்த ஷாப்பில் ஐம்பொன் and antique finish, A D stone வச்ச நெக்லஸ்ஸு, இந்த மாதிரி ஆல் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் இந்த ஷாப்பில் இருக்குது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ஷாப் வந்து நல்லா பெருசாக இருக்குது. உங்களுக்கு என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்குலாம் செயின் வச்சுருக்காங்க. இந்த வந்து ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணலாம். சிக்ஸ் மந்த்ஸ் கிட்ட இருக்குது, வாரண்ட்டி இருக்குது. அதை தவிர காஸ்ட்லியாக ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் வரைக்கும் நிறைய செயின் கலெக்ஷன்ஸ் இருக்குது இந்த ஷாப்பு. அதை தவிர வந்து உங்களுக்கு மோப்பு செயின்ஸ் எல்லாமே நாலு விதமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க இந்த செயின். இந்த ஷாப்புக்கு நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம் JK ஃபேன்சிக்கு. கடல் மாதிரி இருக்குது, கடை பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. அதை தவிர ஐம்பொன் செயின் இருக்குது.
ஐம்பொன் டாலரோடு இருக்குது. செயின் வந்து நார்மல் செயின், டாலர் மட்டும்தான் வந்து ஐம்பொன்னு.
ஆ ஐம்பொன். ம்
ஸோ இந்த ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம இங்கே ஏற்கனவே ஒரு கடையில் போட்டிருக்கோம். எந்த கடை தெரியுமா?
தெரியாதே பேர் நீ சொல்லு.
இதுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது பாரு.
அர்ச்சனா கோல்ட் கவரிங்கில் நம்ம போட்டிருக்கோம்.
ஆ ம்
ஸோ அங்கே வந்து ஐம்பொன் செயின் கலெக்ஷன்ஸு, இங்கேயும் அதே மாதிரி ஐம்பொன் செயின் கலெக்ஷன்ஸும் நிறைய எக்கச்சக்கமாக டாலர் வச்ச செயின் கலெக்ஷன், வெறும் பிளெயின் கலெக்ஷன்ஸ் செயின் எல்லாமே இருக்குது கலெக்ஷன்ஸு. இதெல்லாம் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ். உங்களுக்கு வந்து ரொம்ப லாங்காக ஒரு லைஃபு போயிடுச்சுன்னா எங்கேயும் வந்து ரீபாலிஷ் போட்டே தராங்க. ஸோ நம்பி இந்த கடையில் கோல்டு செயின் வாங்கலாம்.
அதான் இது எட்டு புடி பத்து புடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இது செயின் வகைகளில் இருக்குது.
ஆமாம் ம் அதை தவிர மோப்பு இப்போ செயினும் உங்களுக்கு வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்குது. மோப்பில் வந்து மோப் கலெக்ஷன்ஸு கம்மியாக இருக்கும். இங்கே எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ ரேக் நிறைய ரேக் வச்சுருக்காங்க மோப் வச்சது. ஸோ நீ நம்ம இது வாங்கிக்கலாமா?
இதில் வந்து மோப்பு வச்ச செயின் இது வரைக்கும் நான் பார்த்த மாதிரி இல்லை உங்ககிட்ட.
ஆமாம், அதனால் வந்து கவரிங்லேயே வாங்கிக்கலாம்.
ஓகே, கவரிங்லேயே வாங்கிடலாம்ல.
ம்
செவன்ட்டி தௌசண்ட் வந்துச்சு இல்லை, இன்னும் கொஞ்ச நாளில் ஒன் லேக் வரப்போகுது கோல்டோட ரேட்டு. அதனால் கோல்டு பக்கம் யாருமே போகாதீங்க தயவுசெய்து. நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி ஐட்டமே வாங்கிட்டீங்கன்னா கோல்டோட ரேட்டாவது இறங்குதான்னு பார்க்கலாம்.
ஆ
எல்லாரும் போகிறதுனால தான் நம்மளை மாதிரி ஆள் மட்டும் இல்லை, பெரிய லெவலில் இருக்கிறவங்களே வந்து கோல்டு கோல்டு கோல்டுன்னு போகும்போது ஸோ இந்த மாதிரி செயினுங்கெல்லாம் வாங்க.
இதெல்லாம் வந்து ஐம்பொன் பேங்கிள்ஸ்.
ம் ஐம்பொன்,
இப்போ ஐம்பொன்னில் வந்து நம்ம ஷைனிங்கோட பார்த்துருக்கோம். இது ஷைனிங் இல்லாது. இது நம்ம யூஸ் பண்ண பண்ண தான் ஷைனிங் வரும் இந்த பேங்கிள்ஸ்.
அதுதான், இதுதான் வந்து ரியல் ஐம்பொன்.
ஆ நிறைய பொண்ணு தெரியாது, நீங்கள் எல்லாமே ஐம்பொன் ஐம்பொன் சொல்கிறீங்க. இதுதான் உண்மையான ஐம்பொன் பேங்கிள்ஸ். இதை நம்ம யூஸ் பண்ண பண்ண தான் ஷைனிங் வரும்.
ஷைனிங் வரும். ஆமாம்,
ஆமாம், நம்ம கையில் போட்டு நம்ம சாமான் தேய்க்கிறது நம்ம யூஸ் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக அதில் ஷைனிங் வரும். இப்போ அவர் ஒரு டெமோவாக காட்டுவார் பாருங்கள். அந்த துணி போட்டு ரப் பண்ணி தேய்க்கும் போது அதில் ஒரு ஷைனிங் வரும் அதில்.
அதில் வந்து இந்த ஷைனிங் தான் வந்து இப்படி தெரியும்.
ஸோ
இதே இது மாதிரி ஒரு ஃபினிஷிங்கும் இருக்குது. இதுக்கு மேலே பிளேட்டிங் போட்டு அந்த மாதிரியும் இருக்குது அதில்.
ஆ பாலிஷாகவும் இருக்குது.
ம் அந்த மாதிரியும் இருக்குது. ஸோ இதில் வந்து கலர் வந்து ஃபேட் ஆச்சுன்னா சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஆயிட்டுனாலும் இதில் வந்து கலர் வந்து கோட்டிங் பண்ணி தருவாங்க.
கோட்டிங் பண்ணி தராங்க இங்கேயே உங்களுக்கு.
ம்
இதெல்லாம் டூ பேங்கிள்ஸ் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. Four hundred, four fifty, five hundred, six hundred அந்த ரேஞ்சில் காஸ்ட் வைஸ் மாறிட்டே இருக்குது. Two bangles.
நார்மலாக டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்குலாம் இருக்குது பேங்கிள்ஸ். ஆனால் இது வந்து உங்களுக்கு வந்து லைஃப் வந்து நல்லா வரும். நம்ம வச்சு யூஸ் பண்ணால் டூ த்ரீ இயர்ஸ்க்கு மேலே நல்லா யூஸ் பண்ணலாம் இங்கே. அதை தவிர ஸ்டோன் வச்சது எல்லாமே இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது இங்கே எக்கச்சக்கமாக. மெயினாக இந்த ஷாப் வந்து பயங்கர பெருசாக இருக்குது. நம்ம சேனல்லையே பார்க்காத மாதிரி இருக்குது இந்த சேனல்ஸ். கடை வந்து சூப்பர் நல்ல பெருசாக இருக்குது. எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா ஆ ஒரு மே எல்லாமே இருக்குது.
ஆமாம், எல்லா விதமான கலெக்ஷன்ஸ், கிளிப்பு அது இது எல்லாமே இருக்குது.
நீங்கள் வந்து ஒரு மேரேஜ் உங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்லி நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் எல்லா விதமும் இந்த ஷாப்லேயே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடலாம்.
இதில் வந்து இன்னொரு ஃபெசிலிட்டியும் இருக்குது. ஆன்லைன்லேயும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். இதில் வாட்ஸ்அப் நம்பர் வந்து உங்களுக்கு இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு இதுலேருந்து கேட்டிங்கன்னா இது ஆன்லைன்லேயும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு கேட்லாக் மாதிரியும் காட்டுவாங்க, என்னென்ன வெரைட்டி இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு. நீங்கள் இதை பார்த்துட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணலாம். நேரில் வந்து பார்த்துட்டும் செலக்ட் பண்ணலாம் நீங்கள்.
ஆமாம், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது இந்த ஷாப்பில். அப்படியே செயினே எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது தெரியுமா? பின்னாடி வச்சிருக்கிறது எல்லாமே செயின் வெரைட்டிஸ் தான். இது வந்து ஐம்பொன்லேயே வந்து அட்டிகை மாதிரி உங்களுக்கு செயின் மாதிரி வந்துட்டு ஒரு டாலர் கொடுக்குறாங்க. இது சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. இன்னொரு டிசைன் வந்து செயின் கிட்டே வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்கும். இதோ இந்த மாடலில் தௌசண்ட் ரேஞ்சிலேருந்தே இருக்குது. இதெல்லாம் வந்து ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே. அதை தவிர இது எல்லாமே உங்களுக்கு வந்து கோல்டு ஃபினிஷ்லேயே நெக்லஸ் வித் ஆரம் starting thousand five hundred two thousand அந்த ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரியே போயிட்டே இருக்குது. கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலும் இங்கே வந்து குவாலிட்டி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. பார்க்கறதுக்கே நமக்கு உண்மையான கோல்டு மாதிரியே இருக்குது.
இது வந்து பிரைடல் வந்து செட்டு, அதாவது ரெண்டலுக்கும் கொடுக்குறாங்க இதில்.
ஆ அதுவும் தராங்க இங்கே ரெண்டலுக்கு. மேரேஜுக்கு நீங்கள் வாங்கணும்னா த்ரீ டேஸ்க்கு வந்து உங்களுக்கு ரெண்டலுக்கும் தராங்க.
இதுக்கு வந்து இந்த ஆதாரு அந்த மாதிரி ஐடி ப்ரூஃப் வாங்கிக்கிறாங்க. ப்ளஸ் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடு அந்த மாதிரி அட்வான்ஸு அந்த மாதிரி அமௌண்ட்டு கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு இதுக்கு வெரைட்டிக்கு ஏற்ற மாதிரி வேரியேஷன் ஆகும்.
ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்
இது ரேட்டு, ரெண்டல் அமௌண்ட்டு.
ரேட்டு. ஆமாம்,
ஸோ அந்த மாதிரியும் இருக்குது ப்ரைடலோட கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக.
அதுக்கு ஒரு தனி செக்ஷன் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான செக்ஷனு. அதெல்லாம் உங்களுக்கு ரெண்ட்டு கொடுக்கறதுக்காகவே ஒரு தனி செக்ஷன் இருக்குது. அங்கே நமக்கு தேவையானதெல்லாமே நம்ம ரெண்ட்டுக்கு வாங்கிக்கலாம். இது வந்து கேரளா மாடலில் இருக்க செயின்ஸ் எக்கச்சக்கமான ஆரம் நெக்லஸ் அப்படியே செட்டாகவே உங்களுக்கு அப்படியே விற்கிறாங்க. தனித்தனியாக நம்ம செலக்ட் பண்ண வேண்டியதே கிடையாது. அவங்களே செட் பண்ணி அப்படியே உங்களுக்கு வந்து சேல்ஸ் ஆகுது இங்கே.
இப்போது இந்த ஷாப்பு பார்த்தோன்னா இவ்வளோ பெரிய ஏரியாவில் இந்த ஷாப் இருக்குது, ஜேகே ஃபேன்சி.
ஆமாம், ம்
இதே வந்து நம்ம பாரிஸ் கார்னர் அந்த இடத்துலலாம் இருக்கு இல்லையா, மண்ணடி அந்த இடத்துலலாம் பார்த்தோன்னா சின்ன சின்ன கடையிலேயே கலெக்ஷன்ஸ் நிறைய கட்டுவாங்க.
ஆமாம் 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 சின்ன ஷாப்லேயே அவங்க நிறைய வச்சு
இங்கே வந்து அதோட நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த ஷாப்பில் இருக்குது.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
நீங்கள் என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணுமோ இங்கேயே செலக்ட் பண்ணி எடுக்கலாம். நீங்கள் இதில் வந்து ஆன்லைனுக்கு இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இதுலேயும் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
இதெல்லாம் வந்து லாங் ஆரம் உங்களுக்கு கேரளா டைப்பில் இருக்கிற ஆரம். இல்லைன்னா ஒரு ஆரம் போட்டாலே போதும், நல்லா கிராண்டாக போடுவாங்க சில பேரெல்லாம். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது இங்கே.
நெக்லஸ் ஆரம் செட்டாகவும் இருக்குது. இந்த மாதிரி ஆரம் நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன். இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? நானே இந்த மாதிரி இவ்வளோ பெரிய ஷாப் பார்த்ததே கிடையாது. இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி இவ்வளோ பெரிய ஷாப் பார்த்துட்டு இருக்கேன்.
ம்
பாண்டியன் ஸ்டோர் நம்ம பார்த்துருக்கோம், ஆனாலும் இது ரொம்ப பெருசாக இருக்குது.
ம்
இன்னொன்று கொஞ்சம் ரிச்சாகவும் இருந்தது கடை. நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து குழந்தைக்கான பேங்கிள்ஸ்.
ஃப்ரீயாக இருக்குது. கொஞ்சம் வந்து மூமெண்ட்டு ஸ்பேஸ் எல்லாம் வந்து ஃப்ரீயாக இருக்குது.
ஆ ஸ்பேஸ் நல்லா இருக்கு நம்ம அதை எடுத்து பார்க்க. இதெல்லாம் வந்து நம்ம குழந்தைங்களுக்காக போடுற வளையல் சைஸஸ் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் தான் இதெல்லாம்.
ம்
கம்மியான பேங்கிள்ஸும் வந்து ந- <clears throat> நிறைய பாக்ஸில் வச்சுருக்காங்க. இதெல்லாம் one twenty, one thirty, two hundred, one twenty தான்.
அந்த நாலு bangle வந்து ஒன் டுவெண்ட்டி அந்த ரேஞ்சு தான்.
ஆமாம், ஒன் டுவெண்ட்டிக்கு வந்து பெரியவங்களுக்கும் இருக்குது நாலு பேங்கிள், இல்லை டூ டுவெண்ட்டிக்கும் இருக்குது.
ம்
நமக்கு காஸ்ட் வைஸ் மாற மாற வெரைட்டிஸ் இருக்குது.
இது பெரியவங்களுக்கு, இது இது பெரியவங்களுக்கு.
இது பெரியவங்களுக்கு. அதை தவிர ஸ்டோன் வச்சு நம்ம ஏடி ஸ்டோன் ஃபேமஸானது இந்த ஜுவல்லரிலே.
ஏடி ஸ்டோன்னா அமெரிக்கன் டைமண்ட்.
ஆமாம்,
ஸோ அதுதான் வந்து இந்த ஸ்டோனில் இருக்குது. அதை வச்சு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது.
அது என்ன ஷைனிங்காக இருக்குது பாருங்களேன், டைமண்ட் மாதிரியே மினுக்குது. ஃபைவ் தௌசண்ட் ருபீஸு இந்த ஒரு பெரிய ஒரு நெக்லஸ் இது.
ம்
இது இயரிங்கோட வருது.
எல்லாமே மோஸ்ட்லி வந்து இயரிங்கோட இருக்குது. இதில்
ஆமாம், இயரிங்கோட இருக்குது. நீங்கள் ரிசப்ஷனுக்கெலாம் போகணும், இல்லை ரிசப்ஷனுக்கு இருக்கீங்க, நம்ம வீட்டில் யாராவது கல்யாணம்னா இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம்.
பர்ச்சேஸ் பண்ணலாம், ரெண்டல்லையும் வாங்கலாம்.
ரெண்டலில் வாங்கிடலாம். அதை
சில பேர் வந்து ரெண்டலில் வாங்குற அமௌண்ட்டுக்கு பதில் வாங்கிட்டே போயிடலான்றதும் சில பேர் பண்ணுவாங்க.
ஆமாம், அதை தவிர
பட்ஜெட்டு கம்மியாக இருக்குன்னா ரெண்டலில் பண்ணுறது பெட்ரு.
உங்களுக்கு மே பேங்கிள்ஸும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது இங்கே. பேங்கிள்ஸும் நம்ம இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணலாம். இதெல்லாம் வந்து ஸ்மால் நெக்லஸ் செட்டு, சிம்பிளாக போடணும், சும்மா ஒரு இதுக்காக போடணும்னா thousand rupees, nine hundred rupees, eight hundred ருபீஸ்ல இங்கே ஸ்டார்ட் ஆகுது. அதில் வந்து மூணு வெரைட்டி இருக்குது.
ம்
என்னென்ன வெரைட்டி நீ சொல்லு, உனக்கு தெரியுமா? தெரியாது.
மூணு வெரைட்டி நீ சொல்கிறது தான்.
ஏடி ஸ்டோனு, ரோஸ் கோல்டுலேயே வந்து ஃபுல் ஸ்டோன் வச்சது, அப்புறம் விக்டோரியன் செட்டு.
ம் ம் ம்
இப்போ விக்டோரியன் செட்டு தான் ரொம்ப ட்ரெண்டிங்கில் போகுது.
ம்
அதுவும் இங்கே நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. அதை தவிர ஆங்கரில் உங்களுக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ்லாம் நிறைய மாட்டி வச்சுருக்காங்க. இது வந்து நம்ம ரோப்பு, இந்த ரோப் வந்து டென் ருபீஸ் தான் இது. இது வந்து நம்ம செயினில் வந்து ஆ தனியாக கொடுக்குறாங்க.
தனியாக கூட கொடுக்குறாங்க இந்த ரோப்பு. ம்
உங்களுக்கு யாருக்காச்சும் தேவைன்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். டென் ருபீஸ் தான் இது. நம்ம செயினுக்கு பின்னாடி நம்மளே அட்டாச் பண்ணி போட்டுக்கலாம்.
கோல்டன் கலர்லேயும் இருக்குது, சில்வர் கலர்லேயும் இருக்குது, ஸ்டோனாகவும் இருக்குது.
சில்வர் கலர்லேயே இருக்குது. ம் ம் ஆமாம் ஆமாம்.
அது செயின் மாதிரியும் வந்து ரோப்பு இருக்குது. ம்
இல்லை செயின் வேணும்னாலும் செயின் போட்டு தராங்க. நமக்கு எது வேணுமோ அதை அவங்க போட்டு கொடுத்துருவாங்க.
ம் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் இங்கே கிடைக்குது.
ம் அதை தவிர செயினுக்கெல்லாம் நம்ம ஊக்கு தே மிஸ் ஆயிடுச்சுன்னா ஊக்கு தேடுவோம். அந்த ஊக்கெல்லாம் கூட இங்கே நிறைய வச்சுருக்காங்க கலெக்ஷன்ஸ். நமக்கு எல்லா விதமான கலெக்ஷன்ஸுமே இங்கே இருக்குது. ஆன்டிக் பேங்கிள்ஸ் எல்லாமே இருக்குது இங்கே.
ரேட் வைஸும் பெட்டராக இருக்கு இல்லையா இங்கே?
ஆமாம், ரேட் வைஸும் ஓகே தான் இங்கேயும். அதுதான் உங்களுக்கு வெஸ்டர்ன் ஒர்க் போடுற மாதிரி chains, long chain with dollar, அந்த கலெக்ஷன்ஸுமே நிறைய இருக்குது. இதெல்லாம் தௌசண்ட் ருபீஸ் இருக்கிற நெக்லஸ் தான். நான் சிம்பிளாக காட்டுறது எல்லாமே thousand nine hundred, thousand hundred அந்த ரேஞ்ச் தான் நான் காட்டிகிட்டு இருக்கேன்.
சரி, இப்போ நீ எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்க?
நான் வந்து விக்டோரியன் செட்டு தான் ஒன்று ஒரு செ ரெண்டு செட்டு எடுக்கலான் இருக்கேன் விக்டோரியனில் தான்.
ஓகே, பசங்களுக்காக எடுத்துருக்க.
ஆமாம், ஆன்டிக் பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் வந்து சிம்பிளாக கேட்குறேன், சிம்பிளாக பார்த்துட்டு இருக்கேன். கிடச்சிச்சின்னா அதையும் எடுத்துருவேன்.
ஓகே, ஒரே மாடலில் தான் வேணும் இல்லையா? அது கிடைக்குதா இங்கே?
ஒரே மாடலில் வேணும் இருக்குது, தேடி தரேன்னு இருக்கார் அவர்.
ம்
ஒரே மாடலில் வேணும் எனக்கு, சிம்பிளாக வேணும்.
சிம்பிள் டிசைனாக இருக்கணும்.
ஆமாம், ஏன்னா கிராண்ட் எல்லாமே வந்து ஃபங்க்ஷனுக்கு தான்.
எது ஒயிட் ஸ்டோனில் பார்க்குறியா நீ?
ஆ, white stone.
White stone, okay. அந்த மாதிரி
கிராண்டாக இருக்கிறதெல்லாம் வந்து ஃபங்க்ஷன் வேறு தான் யூஸ் பண்ண முடியும். கொஞ்சம் சிம்பிளாக இருந்தால் நம்ம ரெகுலர் யூஸ். இது பாரு, இந்த செயின் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது.
ம்
ஆன்டிக்கில் வந்து ஃபுல்லாகவே வந்து ஆரம் மாதிரி இருக்குது.
With டாலர்.
ஆ, வித் டாலரோடு வருது. நம்ம ஜுவல்லரி போய் இது போய் வாங்கணும்னா எத்தனை சவரம் ஆகும் தெரியுமா?
ஆமாம், ஒரு பத்து சவரம் வருமா?
ஆ, பத்து இருக்காது, ஏழாச்சும் இருக்கும், ஆறு ஏழு இருக்கும்.
ஏழு.
ஒரு நெக்லஸ் வந்து ஒரு ஆரம் வந்து கொஞ்சம் கிராண்டாக வாங்கணும்னா.
ம் அதுதான் நம்ம பார்க்குற வியூவர்ஸ்க்கு எல்லாருக்குமே சொல்கிறேன், கோல்டோட ரேட்டு வந்து ஏற ஏற நம்ம வந்து இதை வந்து இந்த மாதிரி ஐட்டமில் நம்ம போயிட்டோம்னா, எல்லாருமே இந்த மாதிரி போயிட்டோம்னா கோல்டோட ரேட்டு அட்லீஸ்ட் குறையுதான்றதை பார்க்கலாம்.
நீ என்ன சொன்னாலும் யாருமே மாற மாட்டாங்க. இது வந்து கோல்டுன்றது பரம்பரை, நம்ம வந்துனே இருக்கிறது. கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்னாலே கோல்டு தான்.
என்னால் போக முடியாதுமா, ஏன்னா பட்ஜெட்டு என் கையை மீறி போயிடுச்சு. ஸோ அதனால் அவ்வளோதான் நம்மளால் முடிஞ்சது.
கையை மீறி போகும்.
இந்த லெவலில் போகிறது தான் பெட்டருன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு போடணும், மேலே கழுத்தில் போடணும், கையில் போடணும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்கணும்.
இதெல்லாம் தௌசண்ட்.
ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நம்மளுக்கு கிடைக்குது, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இது கோல்டில் தான் வேணும் இல்லை, வேறு அந்த மாதிரி பணத்தை வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணோம்னா லேண்டில் போட்டு இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்ரு. ஸோ அதனால் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லேயே நம்ம போகலான்றது என்னோடய ஐடியா.
ஓகே,
ம்
இதெல்லாம் நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இப்போ நான் காட்டுறது. இதில் எல்லாமே நிறைய கலர்ஸ் இருக்குது. இப்போ பிங்க் இருக்குல்ல, அந்த ஸ்டோனில் வந்து பர்பிள் இருக்கும், ப்ளூ இருக்கும்.
ம் ஓ, அந்த ஸ்டோன் மட்டும் மாற்றிக்கலாம்.
ஸ்டோன் மட்டும் மாற்றுறது இல்லை, அந்த ஸ்டோன்லேயே வேறு வேறு கலர்ஸு எல்லா விதமான இருக்குது.
ம் ம் ஓ, அந்த சென்டரில் வந்து ஸ்டோனை மட்டும் மாற்றிக்கலாம்.
ஆ, இதுக்கு வந்து ஸ்டோன் மட்டும் மாற்றுறது.
ஓ, க்ரீன் கலரு, பர்பிள் அந்த மாதிரி எது வேணுமோ மாற்றிக்கலாம்.
க்ரீன் எடுத்துட்டு ஒரு நாலஞ்சு கலர் கொடுக்குறாங்க, அதை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு மாற்றிக்கலாம். இதே தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான்.
இது நம்மளே மாற்றிக்கலாம்ல கையில்?
ஆ, நம்மளே மாற்றிக்கலாம் ஈஸியாக.
ஓ, த்ரெட்டு மாதிரி டைப்பு தான்.
அவ்வளோதான். இதுவே தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான்.
ம்
சிம்பிளாக இருக்கிறது எல்லாமே கம்மி ரேஞ்சில் தான் இருக்குது இங்கே. அதோட செட்டு ஆன்டிக் பேங்கிள்ஸ் தான்.
பேங்கிள்ஸ் பேங்கிள்ஸ் ஏதாவது பார்க்க போறியா நீ கலெக்ஷன்ஸு?
இப்போ வந்து அதுக்கு மாறியாச்சு.
ம் ஆன்டிக்கு மாறிட்ட. ஐம்பொன் ஐம்பொன் கொஞ்ச நாள் இருந்தால் இப்போ ஆன்டிக் வந்திருக்கிற. ஸோ இது எந்த லெவலில் போகுன்றது எனக்கு தெரியல, பார்ப்போம்.
இது ஒரு ட்ரெடிஷ்னல் நெக்லஸ் வச்சிருக்க ஒரு ஆரம் நெக்லஸ் கலெக்ஷன் இது. இது ஃபுல்லாகவே பிங்க் கலர் ஸ்டோனில் இருக்குது.
ம்
இது செம்மையாக இருக்குது பாரு பார்க்குறதுக்கு. இது ஒன்றே ஒன்று போட்டால் போதும்.
எவ்வளோ இது ரேஞ்சு?
நீ சொல்ல எவ்வளோ இருக்கும்ன்ட்டு.
த்ரீ தௌசண்ட் இருக்கும்.
த்ரீ தௌசண்ட் அந்த ரேஞ்சு தான்.
ம்
செம்மையாக இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம வந்து இன்னும் முன்னாடி போட்டு பார்த்துருக்கணும். இப்போ போட்டால் நல்லா இருக்குமான்னு தெரியல.
ம்
இந்த மணி கலெக்ஷனுக்கு பேர் வந்து படிக மணி கலெக்ஷன். இது வந்து பிங்க்கு, க்ரீன், ப்ளூ எல்லா கலர்லேயுமே இருக்குது உங்களுக்கு வந்து. இது போடும்போது ஜில்னஸாக இருக்கும் நம்மளோட பாடி ஃபுல்லாகவே. இதோட ரேட் வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ். வெறும் அந்த ஆரம் மட்டுமே ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்.
இதில் வந்து கோடீஸ்வரவங்கெல்லாம் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் போடுவாங்க. அந்த மணி படிக மணி இருக்கு இல்லையா, அதை போட்டுட்டு டாலர் கோல்டில் போட்டுப்பாங்க.
ம், போட்டுட்டு கீழே டாலர் மட்டும் கோல்டில் போட்டுருவோம்.
ஸோ இங்கே இருக்கிறது வந்து இது மெட்டலில் இருக்குது நம்மளுக்கு.
ஆமாம்,
ஸோ இது வந்து எப்பயுமே தொட்டு பார்த்தீங்கன்னா சில்லுன்னு இருக்கும்.
ஜில்னஸாக இருக்கும். அதை தவிர நம்ம ஆக்டர்ஸ்லாம் போடுறது இந்த மாதிரி மணிங்க தான்.
ம்
ஆனால் அதை தவிர இங்கே கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஆக்டர்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி நெக்லஸ்ஸு, மணி எல்லா கலெக்ஷன்ஸுமே இங்கே அப்படி தான் இருக்குது பார்க்குறதுக்கு.
எல்லா வெரைட்டிஸும் இங்கே கிடைக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலர்ஸ்லலாம் இருக்குது. இது
எல்லா விதமான கலர்ஸ்லையுமே இருக்குது. இது ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்குது பாரு, நிறைய அஞ்சு அஞ்சு ஸ்டெப்ஸ்.
ம் ம்
இந்த மாதிரி நெக்லஸ் கலெக்ஷன்ஸ், ஆரம், எல்லா கலெக்ஷன்ஸுமே எங்களுக்கு வந்து ட்ரெடிஷ்னலாக போடணுனாலும் இருக்குது, இல்லை வந்து உங்களுக்கு வந்து ஸ்டைலிஷாக போடணுன்னாலும் இருக்குது. எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் இருக்குது. அதை தவிர உங்களுக்கு வெஸ்டர்ன் வேர்க்கும் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. செயின் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸுமே இங்கே நிறைய இருக்குது. சிம்பிள் செயின், ஆரம், நெக்லஸ்ஸு, இது எல்லாமே. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் இந்த ஜுவல்லரி கடைக்கு ஃபஸ்ட் டைம் நான் வந்திருக்கேன். சூப்பர் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து குந்தன்லேயே வருது உங்களுக்கு. நெக்லஸ்ஸு, நெத்தி சொட்டி, கம்பல், இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதுதான் நம்மளோட ஷாப்பிங் வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ப்ளீஸ் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அப்படியே ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.